வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆப்பிள் பழங்களை விட விலை குறைவாக இருக்கக்கூடிய ஆனால் அதிகமாக ஊட்டச்சத்துக்களை அளித்து மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடிய பழங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஆப்பிள் சுமார் இரநூறு ரூபாயில் ஆரம்பித்து முந்நூறு ரூபாய் வரைக்குமே இடத்துக்கு இடம் பொறுத்தும் அதனுடைய மார்க்கெட் வேல்யூ பொறுத்து அதிகமாக தான் இருக்குது. ஆனால் அதை விட மலிவாகவும் நமக்கு எளிமையாகவே கிடைக்கக்கூடிய நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய பழங்களும் இருக்குது. அதுலேயும் விட்டமின்ஸ் மினரல்ஸ் நிறைந்திருந்து நிறைய மருத்துவ நன்மைகளுமே நமக்கு கொடுக்குது. ஸோ அந்த பழங்களை பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அந்த வகையில் முதல்ல வந்து கொய்யாப்பழம் நமக்கு இருக்குது. கொய்யாப்பழம் உடலுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு பழம். இதில் விட்டமின் சி, பொட்டாசியம், நார்சத்து போன்ற சத்துக்கள் இருந்திருக்கு. விட்டமின் சி என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே குணப்படுத்திடும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கும். இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து நம்மளுடைய ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தும், நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் பிரச்சனையை வந்து நமக்கு கண்ட்ரோல் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதன் மூலமாக ரத்த ஓட்டம் நம்மளுடைய உடலுக்கு சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிப்போம். இதயமும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ கொய்யாப்பழத்தில் நார் சத்து இருக்கிறதால இது செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அதாவது உணவுகள் செரிமானமாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அந்த உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளையுமே முறையான அளவில் வெளியேற்றிவிடும். ஸோ எளிமையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பிளை கம்பேர் பண்ணும்போது கொய்யாப்பழம் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பழமாக தான் இருக்குது. ஸோ அடுத்த அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் நமக்கு வந்து இருக்கு. வாழைப்பழம் பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு சத்தான பழம். இதில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, பொட்டாசியம், நார் சத்துக்கள் மற்றும் இன்னும் பிற நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் வந்து நிறைந்திருக்கு. இதனால வாழைப்பழம் வந்து செரிமானம், தசை வலுப்படுவதற்கு, இதயத்தை ஆரோக்கியமாக வைப்பதற்கெல்லாம் உதவிகரமாக இருக்கும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை நீங்கள் சுறுசுறுப்பாக தொடங்கணும் அப்படின்னாலும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மூளை ஆரோக்கியம் சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னாலும், அதே போல் அல்சர் பிரச்சனையெல்லாம் ஏற்படாமல் இருக்கணும், மன அழுத்தம் எதுவும் ஏற்படக்கூடாது, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைலாம் எதுவும் ஏற்படக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம தினமும் ஒரு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நம்ம எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். பேயன் வாழைப்பழம், மொந்தன் வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழம், இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா தினமும் ஒரு வாழை, செவ்வாழை, இந்த மாதிரி எது வேணால் எடுத்துக்கலாம். நம்ம தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளும்போது கிடைக்கக்கூடிய நன்மைகள் நமக்கு ஏராளமாக இருக்குது. ஆப்பிளை கம்பேர் பண்ணும்போது வாழைப்பழம் நமக்கு எளிமையாக கிடைக்கும், விலையும் குறைவாக தான் இருக்கும். அந்த வரிசையில் இலந்தை பழம் வந்து இடம் வகிக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இலந்தை பழம் பல நன்மைகளை கொண்டது. இதில் விட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு வந்து அதிகரிக்குது. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே நமக்கு குணப்படுத்தப்படும். புதுசாக எந்த நோயுமே நமக்கு வந்து அட்டாக் ஆகாது. பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து இது கட்டுப்படுத்தும். ஸோ நம்மளுடைய அந்த ரத்த நம்மளுடைய நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்துவதன் மூலமாக நம்ம சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். மன அழுத்தம்லாம் நமக்கு எதுவும் ஏற்படாது. செரிமானத்தை மேம்படுத்தக்கூடியது இலந்தை பழம். ஸோ நார்சத்தை கொடுத்து செரிமானத்தை மேம்படுத்தும். அதே போல் இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா தூக்கமின்மையால் கடுமையாக அவதிப்படுபவர்கள்லாம் இலந்தை பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது தூக்கமின்மையை நம்ம வந்து போக்கிக் கொள்ளலாம். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன் அதிகமாக இருக்கிறவங்க, பிடிக்காத வேலையை பார்க்குறவங்க, ஷிஃப்ட் பேசிஸில் அதிகமாக வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் தூக்கமின்மை பிரச்சனை இருக்கும். அவங்களாம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இலந்தை பழத்தை அன்றைய நாளில் எடுத்துக்கொள்ளும் போது இயல்பாகவே செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள் சுரக்கப்பட்டு தூக்கம் இயல்பாகவே வரும். மேலும் இலந்தை பழம் வந்து முடி மற்றும் சருமத்திற்கு உள்ளிருந்து ஊட்டச்சத்துக்களை கொடுத்து முடியை அடர்த்தியாக கருகருவென்று வளர வைக்கும். சருமத்தையும் பழமுக்கு வந்து பார்த்தோம்னா எந்த விதமான சரும தோற்றம் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளும். அத்திப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போதும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா ஆப்பிள் பழத்தை விட எளிமையாகவே நமக்கு வந்து அத்திப்பழம் கிடைக்கும். ஸோ அதே போல் பார்த்தோம்னா விலையும் வந்து பார்த்தோம்னா ஓரளவு கம்மியாக தான் இருக்கும். அத்திப்பழம் சாப்பிடும்போது வயிற்று உப்புசம் மற்றும் மலச்சிக்கல் வந்து குறையும் அப்படின்றத நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த அத்திப்பழங்களில் கலோரிகள் குறைவாக இருக்கிறதால இது உடலுக்கு தேவையான எனர்ஜியை நமக்கு கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணி ஒருவருடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. இப்போ நம்ம அத்திப்பழங்களை சாப்பிடுவதன் மூலமாக உடல்ல ரத்த ஓட்டம் நமக்கு வந்து சீரான அளவில் கிடைக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் ஏற்படாது. குறிப்பாக இன்னும் ஒரே ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம அத்திப்பழத்தை அடிக்கடி பயன்படுத்துவோம். எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்பு தளர்ச்சி. அந்த நரம்பு தளர்ச்சி பிரச்சனை ஏற்படாமல் நரம்புகளை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும் அத்திப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இன்னும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நாவல் பழம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பழத்தை விட எளிமையாக கிடைக்கும். அதே போல் விலை குறைவாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழமாக தான் இருக்கு. சீசனிக்காக மட்டும் கிடைக்கக்கூடிய, அதாவது ஒரு குறிப்பிட்ட பருவ காலத்தில் மட்டுமே நாவல் பழம் கிடைக்கிறதால அதை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அது நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணும், இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கும், வாய்கள் இருக்கக்கூடிய கிருமிகளை அழித்து நுண்ணுயிரினுடைய அந்த கிருமிகள் எல்லாமே அந்த தாக்கத்தை வந்து நமக்கு நீக்கி உமிழ்நீரினுடைய தரத்தை மேம்படுத்தி சுவாச புத்துணர்ச்சி கொடுத்து வாய் ஆரோக்கியத்தை நமக்கு வந்து சமாளிக்க மேம்படுத்தி நமக்கு வந்து ஆரோக்கியமாக வைக்கும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை வந்து அது இன்க்ரீஸ் பண்ணுறதால அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். இன்னும் ஒரு படி மேலே போய் நோய் எதிர்ப்பு சக்தி திறனையே நாவல் பழம் அதிகப்படுத்துறதால எந்த நோயுமே நம்ம அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எளிமையாகவே கிடைக்கக்கூடியதான் நாவல் பழம். அதை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நமக்கு ஆரோக்கிய நன்மைகள் அது கொடுக்கும். ஸோ குறிப்பாக வந்து பேரிச்சம்பழத்தை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா ஒரு ஊட்டச்சத்து பட்டாளமே நமக்கு வந்து கிடைக்கும். எளிமையாகவே நமக்கு வந்து பேரிச்சம்பழம் பெறலாம். ஆப்பிள் பழத்தை விட கம்மி தான். விட்டமின்கள், தாதுக்கள், நார்சத்து, கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற நம் உடலுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவற்றை நம்ம சாப்பிடணும். இது அனைத்துமே பேரிச்சம்பழத்தில் இருக்கு. ஒரு உலர வைக்கப்பட்ட ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி வகைகளில் வந்து பார்த்தோம்னா பேரிச்சம்பழம் தினமும் நம்ம மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வேண்டிய அத்தி அத்தியாவசிய அடிப்படை ஊட்டச்சத்துக்கள் பேரிச்சம்பழத்திலே நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம ஆரோக்கியமாகவே இருக்கலாம். விலையும் குறைவாக இருக்கும். ஊட்டச்சத்துக்களையுமே பேரிச்சம்பழம் அதிகமாக தான் கொண்டிருக்கு.
அந்த வரிசையில் பப்பாளி பழமும் இடம்பெறுது. பப்பாளி பழம் சுவையில் மட்டும் கிடையாது, ஆரோக்கியத்திலும் சிறந்த நன்மைகளை கொடுக்கக்கூடியது தான். பப்பாளி பழங்களை நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு இப்போ நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா நூறு கிராம்லேருந்து ஆரம்பித்து நூற்றி இருபது கிராம் வரைக்குமே பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. இப்போ நீங்கள் பப்பாளி இலை சாரெல்லாம் எடுத்துக்கிறீங்கன்னா மூணு ஸ்பூன்லேருந்து அஞ்சு ஸ்பூன் வரைக்குமே நல்லது, போதுமானதாக உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அதே போல் பப்பாளி பழங்களை நீங்கள் எப்போ சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் காலை உணவோ மதிய உணவோ இரவு உணவோ சாப்பிட்றீங்கன்னா அந்த உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பப்பாளி பழத்தை சாப்பிட்றணும். இல்லைனா உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கேப் விட்டு தான் பப்பாளி பழத்தை சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது உங்களுக்கு பல்வேறு விதமான ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கும். சருமத்தை ஆரோக்கியமாக வைக்கும், கூந்தல் ஆரோக்கியமாக வைக்கும், முடி வளர்ச்சிக்கு உதவக்கூடிய அந்த விட்டமின் ஏ சத்தை கொண்டு இருக்கு. அதனுடைய கருப்பு ஜெலட்டின் விதைகள் கூட மருத்துவ நன்மைகளை கொண்டதுதான். ஸோ பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது இதயம், முடி, சருமத்தினுடைய ஆரோக்கியம் மேம்படும். இதெல்லாமே நமக்கு வந்து நன்றாக நமக்கு வந்து தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் பப்பாளி பழம் வந்து பார்த்தோம்னா ஆப்பிள் பழத்தோட கம்பேர் பண்ணும்போது எளிமையாகவே நம்ம வீட்டில் வச்சு கூட பப்பாளி மரத்தை வந்து வளர்க்கலாம். ஈஸியாக நமக்கு வந்து கிடைக்கும், விலையும் குறைவானது, ஆனால் ஊட்டச்சத்துக்களை அதிகமாகவே கொண்டிருக்கும். அந்த வகையில் எலுமிச்சம் பழமும் நமக்கு வந்து இடம்பெறுது. மிக மிக எளிதில் நமக்கு கிடைக்கக்கூடிய, விலை ரொம்பவும் குறைவாக கிடைக்கக்கூடிய பழம் எலுமிச்சம் பழம் தான். எலுமிச்சம் பழத்தில் விட்டமின் சி, பொட்டாசியம், கால்சியம் இந்த மாதிரி சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. இது செரிமானத்தை நமக்கு வந்து மேம்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரிக்கும். நம்மளுடைய உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைத்துக் கொள்ளணும் அப்படின்னா எலுமிச்சம் பழத்தை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்கிறதுக்கும் கிட்னி ஸ்டோன்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்குமே வந்து எலுமிச்சை ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், செரிமானத்தை வந்து ஆரோக்கியமாக வைத்து மலச்சிக்கல்லாம் ஏற்படாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு, தோல் மற்றும் பற்களினுடைய ஆரோக்கியத்துக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம தினமும் ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை பிழிந்து அதை ஜூஸாக நம்ம குடித்தோம்னா இந்த நன்மைகளை நம்ம வந்து பெற முடியும். நெல்லிக்காய் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா விலை ரொம்ப ரொம்ப குறைவாகவும் எலுமிச்சம் பழத்தை போலவே வந்து பார்த்தோம்னா ஆப்பிள் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப எளிமையாகவே நமக்கு வந்து கிடைக்கும். தினமும் ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது அல்லது வாரத்தில் ஒரு டம்ளர் நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா உடல் வந்து நச்சு நீக்கம் பெற்று ஆரோக்கியமாக இருக்கும். நெல்லிக்காய் வந்து பலவிதமான நன்மைகளை கொண்டது. விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நார் சத்து நிறைந்திருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துறது, சருமம் மற்றும் முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது, செரிமானத்திற்கு ஹெல்ப் பண்ணுறது, ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கண்ட்ரோல் பண்ணுறது, இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நம்ம வந்து பாதுகாத்துக் கொள்வது போன்ற பல்வேறு நன்மைகளை நமக்கு வந்து புரியுது. பேரிக்காய் நம்ம அந்த வகையில் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நிறைய நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்கும். பேரிக்காய் வந்து பல ஊட்டச்சத்துக்களாலும் விட்டமின்களாலும் தாதுக்களுக்கு நிரம்பி தாதுக்கள் கொண்டிருக்கிறதால நீரிழிவு நோயாளிகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கிறதோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இதயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா முறையான அளவில் பாதுகாக்கும். ஸோ இப்போ பேரிக்காய் வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு வந்து ஆரோக்கிய நன்மைகளை அது கொடுக்கும். அதனால் தொடர்ந்து பேரிக்காய் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பழக்க வழக்கத்தை வந்து நீங்கள் மேற்கொள்ளுங்க. ஏன்னா பேரிக்காய் வந்து பார்த்தோம்னா நிறைய ஊட்டச்சத்துக்களை கொடுக்கும். ஸோ இப்போ பேரிக்காய் கம்பேர் பண்ணும்போது எளிமையாகவே கிடைக்கும். அதே போல் ஆப்பிள் பழத்தை கம்பேர் பண்ணும்போது அதிக ஊட்டச்சத்துக்களையும் கொண்டு வந்து விலை குறைவானது. இந்த பழங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள், விலை பற்றி யோசிக்காமல். ஸோ விலை வந்து உங்களால் அதிகமாக கொடுத்து வாங்க முடியும் அப்படின்னாலும் ஜஸ்ட் நம்ம ஆப்பிள் பழத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த பழங்கள் எல்லாமே ஊட்டச்சத்துக்களையுமே கொடுக்கும், விலையும் நமக்கு குறைவாக கிடைக்கக்கூடிய பழங்கள் தான். இதையும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.